ஜெய் குருதேவ். நாம் இன்னைக்கு அஷ்டாவக்ர கீதையில் மீண்டும் நம்ம பார்க்க இருக்கிறது என்னென்னா, இந்த கணத்தில் நீங்கள் சுதந்திரமானவர் என்ற அத்தியாயத்தோட பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி எப்பவும் போல் இந்த பூமி தாய்க்கு, நம்மளை பெற்ற தாய் தந்தையருக்கு, நம்மளுடைய முன்னோர்கள் அனைவருக்கும், நம்மளோட அனைத்து குருமார்களுக்கும், இந்த பிரபஞ்ச சக்திக்கும், நம்மளோட சரீரத்திற்கும், நம்மளோட இஷ்ட தெய்வம் குல தெய்வம் அனைவருக்கும், அப்புறம் இந்த அஷ்டாவக்கர் வர காரணமாக, கீதை வர காரணமாக இந்த பிரம்மஞானியான ஸ்ரீ அஷ்டாவக்ர வக்ரர் அவர்களுக்கும், அப்புறம் யார் ஜனகர் மகாராஜாக்கும், நாம் இந்த ஞானத்தை எப்படி பெறுறோம், நம்மளோட குருஜி ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர்ஜி குருஜி அவர்களுக்கும் அவர்களின் பொற்பாதங்கள் தொட்டு நாம் வணங்குவதாக நினைத்து மனதார ஒரு நன்றியோட ஒரு பாவனையோட கண்கள் மூடி ஒரு நிமிடம் இருக்கலாம். பின்பு நாம் 3 முறை ஓம்காரம் சொல்லிட்டு இந்த அத்தியாயத்தில் என்ன நமக்கு சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓம் ஓம் ஓம். ஜெய் குருதேவ். இந்த கணத்தில் நீங்கள் சுதந்திரமானவர். சரி, எப்படி பார்க்கலாமா? சரி, நம்மளோட மனசு இருக்கு பாருங்க. நம்மளோட மனசு ஒரு கேமரா மாதிரி. என்னென்னா, நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தையும் அப்படியே அழகாக அற்புதமாக படப்பிடிக்கும் கேமரா போன்று நம்மளோட மனதின் அமைப்பு இருக்கிறது. ஆனால் அந்த நிகழ்வுகள் எல்லாம் அப்படியே அந்த இடத்துலையே இருக்குமா என்பதை நாம் சிந்திக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த அத்தியாயத்தின் மூலம் நம்மளை சிந்திக்க சொல்கிறார். சரி, நம்ம நேற்று என்ன செஞ்சோம், இப்போ என்ன செய்கிறோம், அதற்கு முன்தினம், முந்தின நாள், பின்னால், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாத்தையும் நினச்சி பாருங்கள். என்ன நடந்தது, என்ன நடக்கிறது. ஒரு அழகான அற்புதமான எக்ஸாம்பிள் ஒரு கதை மூலமாக இப்போது நமக்கு உணர முடியும். இப்போது ஒரு நதியில் நம்ம நீந்திகிட்ருக்கோன்னு வச்சுக்கோங்க.
நாம் என்ன நினச்சிட்ருக்கோம்? ரொம்ப அழகாக நீந்தறோம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம் இல்லையா? ஆனால் அந்த நதியின் வேகத்தோடு நாம் நீந்தும் போது நாம் நீந்த வேண்டிய அவசியமே இருக்காது. அதுவே அழகாக அற்புதமாக கொண்டு போகும் நம்மளை. அதுவே அந்த நதி வரும் பார்த்தீங்களா, அதற்கு எதிர் திசையில் நம்மளுடைய நீச்சல் பயணம் தொடர்ந்தால் நமக்கு எப்படி இருக்கும்? அது நம்மளோட நீரோட்டத்திற்கு எதிராக நீந்துவது போல இருக்கு இல்லையா? நாம் நீந்தலைன்னு நல்லா தெரியும். எப்படி? அந்த நீரோட்டத்தோடு இணைந்து, அந்த அசைவோடு இணைந்து நீராடும்போது நாம் நீந்தவில்லை. அதுவே நாம் நீரோட்டத்திற்கு எதிராக நீந்தும் போது நம்மளோட இயல்பு எப்படி மாறுகிறது? இதே போல தான் நிகழ்வுகளின் சக்தியையும் வலிமையையும் நம்மளால் உணர முடியும். நிகழ்வுகள் என்ன நிறைய சொல்லியாச்சு. நிகழ்வுகள்னால் என்ன? சத்சங்கம் கேட்குறது ஒரு நிகழ்வு தான். ஒரு கல்யாண நிகழ்ச்சி ஒரு நிகழ்வு தான். நம்ம வாழ்கிறதே ஒரு நிகழ்வு தான். இன்றைக்கி பார்க்கக்கூடியவங்களை நாளைக்கு பார்ப்பீங்களா? சரி, இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தொடர்ந்து அந்த ட்ராவலில் எத்தனை பேர் வராங்க? அத்தனை பேரையும் கூடயும் நீங்கள் கடைசி வரைக்கும் பிரயாணம் பண்ண முடியுமா? சரி, அடுத்த நாள் அவங்கள பார்ப்பீங்களா? இன்றைக்கி 10 மணிக்கு ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா நாளைக்கு 10 மணிக்கு அந்த ஆளை பார்க்க முடியுமா? அது மாதிரி தான் இதுகள் எல்லாத்தோட சக்தியையும் வலிமையும் நம்ம உணர முடியும். இதற்கு முன் என்ன நடந்தது, நேற்று என்ன நடந்தது, நம்ம மகிழ்ச்சியாக இருந்தோமா, நம்ம வருத்தமாக இருந்தோமா, எல்லாம் நம்மளாலே உணர்ந்து அதற்கு ஏற்றபடி நம்மளோட வாழ்க்கை பயணத்தை நம்மளால் தொடர முடியும். இதற்கு அழகாக இந்த உணர்வுகளுக்கு விளக்கம் சொல்கிறாரு குருஜி. ஒரு மாதம், ஒரு வருடம் என்ன நடந்தது, நீங்கள் எங்கே இருந்தீர்கள், இவையெல்லாம் நினச்சி பார்த்தீங்கன்னா ஒரு கனவு போல் தோன்றும். இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, நம்ம சின்ன குழந்தையாக இருந்தோம், வளர்ந்தோம், பருவ வயது அடைஞ்சோம், வேலை பார்த்தோம், கல்யாணம் ஆச்சு, குழந்தை பிறந்தது, அடுத்து வயோதிகானோம். இதெல்லாம் நீங்கள் நம்மளோட மனசு புகைப்படம் மாதிரி பிடிச்சி வச்சுருக்கு. அதுவே ஒரு நினைவு சின்னம் மாதிரி அங்கங்கே நம்ம ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கோம், பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் நினச்சி பாருங்கள், நாமளாக இப்படி இருந்தோம், ச்சே நான் சின்ன வயசில் இவ்வளோ அழகாக இருந்தேன். இப்போவும் நம்ம அழகாக தான் இருக்கோம், ஆனால் அதை நம்ம தான் உணர மாட்டேங்கிறோம். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு கனவாக பார்க்கும்போது ஒரு சிரிப்பாக வருதா வரலையா? சரி, நம்ம உறங்க சொல்கிறோம், நாளைக்கு ஒரு நிகழ்வுக்கு போக வேண்டும், அது முடித்து அடுத்த நாள் நிகழ்வு, இப்படியே தானே போயிட்டே இருக்குது வாழ்க்கை. அப்போது ஒரு முடிவு பெறுகிறது, இன்றைக்கி நாள் முடிஞ்சாச்சு, அடுத்த நாள் தொடங்குது, அடுத்த நாள் தொடங்குது, அடுத்த நாள் தொடங்குது.
இதில் டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு திரைப்படம் போல் நம்மளோட வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்கிறோம். நிகழ்வுகள் நகர்கின்றன, ஆனால் நிரந்தரமான தோற்றத்தை கொடுக்கின்றன. ஆனால் இது ஒரு மாய தோற்றம். நமக்கு பார்க்கும்போது என்னதான், அப்பா இதுதான் நிரந்தரம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இது ஒரு மாயை. இந்த பிரபஞ்சம் எங்கே இருக்கிறது? இந்த சமுதாயம் எங்கே இருக்கிறது? உங்களோட வாழ்க்கை என்பது எங்கே இருக்கிறது? நீங்கள் எதை பற்றி கொண்டு பயணிக்கிறீர்கள்? உங்களோட ஆசைகள், விருப்பங்கள் என்னத்தை பற்றி கொண்டு இருக்கிறீர்கள்? அவை எங்கே இருக்கின்றன? இவை எல்லாம் உங்கள் மனதின் தற்காலிகமான பதிவுகள்தான். அவை வரும், பின் மறையும், மீண்டும் மீண்டும் வரும், மீண்டும் மீண்டும் மறையும். புகைப்படங்கள் உங்கள் மனதில் தங்குகின்றன. இவை தவிர வேற எதையுமே உங்களால் தெளிவாக பார்க்க முடியவே செய்யாது. இவை உங்கள் தெளிவை பறித்து விடுகின்றன. அதாவது நம்ம மனதில் எண்ணக்கூடிய எண்ணங்கள், நிகழ்வுகள் அனைத்தும் ஒரு புகைப்படமாக நம் மனதில் பதிந்து இருக்கிறது. நமக்கு தெளிவுங்கிற வார்த்தையே நம்மளை விட்டு மறைஞ்சு போகுது. யாராவது உங்ககிட்ட வந்து போன இதில் வந்து ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சுப்பா, இந்த நிகழ்வுனால, நிகழ்ச்சினால் இன்றைக்கி அந்த மிஸ்டேக் வராமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னால், அதனால் உங்களால் எச்சரிக்கை பண்ணாலும் அதை நம்மளால் ஏற்க முடியாது. அதை நம்மளாலே உணர முடியும். இப்போ நீங்கள் அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக இன்னும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு அறையில் ஒரு ரூம், அதாவது அந்த ரூமில் நிறைய பொருட்களை வைங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு வந்து கூப்பிட்டு காட்டுங்க. அதை பற்றி திருப்பி முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே என்னெல்லாம் பார்த்தேன் அப்படின்னு கேளுங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, அவங்க முழுசாக அந்த அறையில் இருக்கும் பொருட்களை பார்ப்பதே கிடையாது. அவர்கள் என்ன வெவ்வேறு விதமாக சொல்ல காரணமும் இதுதான். இந்த உலகமே உங்களின் நினைவு பெட்டகத்தில் இருக்குது. ஒரு கேமராவில் ஒரு ரோல் போட்டிருப்பாங்க தெரியுமா? அந்த ரோல் வந்து எப்படி சுருண்டு இருக்கும், அதுபோல் நாமளும் நினைவுகளில் சுருண்டு கொண்டே போகின்றோம். சரி, அந்த சுருளில் படத்தை எடுக்கிறோம். சில சமயம் 2-3 படங்கள் ஒரே படமாக இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த படத்தை எடுத்து ஃபிலிம் போட்டு பாருங்கள், திருப்பி ரெக்கவரி பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு மாதிரி இருப்பீங்க.
ஒரு தோற்றம் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு தோற்றம் ஒரு மாதிரி இருக்கும். அப்போது ரெட்டை பதிவுகள் கொண்டு செல்கிறோம். அதோடு விடுறதில்ல, இந்த மனசை தான் நாம் வந்து குழப்பிட்டே இருக்கோமே, இந்த ஃபோட்டோ நல்லா இல்லை, அந்த ஃபோட்டோ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை வேற குழப்பி அது தெளிவே அடையிறது கிடையாது. இதுக்கு அழகாக ஒரு ஹிந்தியில் ஒரு பழமொழி இருக்குது, ஏஹி சாத்தே சப் சாத்தே சப் சாத்தே சப் ஜாயே. இதோட அர்த்தம் என்னென்னா, அந்த கேமராவில் இருக்கும் ஃபிலிமில் எடுக்க படம், அந்த ஃபிலிம் அந்த கேமராவில் எப்படி சுருளாக சுருள் போல் நகர முடியாமல் நம்ம கிளிக் பண்ண தானே நகரும், அதுபோல் நாமளும் நம்மளுடைய எண்ணங்களில் மாட்டிக்கொண்டு நகர முடியாமல் இருக்கிறோமா. இது எல்லாமே ஒரு கனவு தான். அதனால் இதிலிருந்து விழித்து எழுந்து வாருங்கள். ஏக்கங்கள் வரும்போது நாம் என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட்டு திட்டுறது யாரை திட்டுறோம்? கடவுளை. ஓ கடவுளே, உனக்கு இறக்கம் இல்லையா, இன்னுமா எனக்கு என்னோடய கஷ்டம் தீரலை அப்படின்னு நினைக்கிறோம். அவரை வந்து திட்டவும் செய்வோம். அதே இது நல்லது நடந்துட்டுனா அவரை போற்றி புகழ்ந்து அவரை வந்து அப்படியே வரவேற்கிறது. இது யதார்த்தம். சரி, எத்திர விஸ்வமிதம் பாதி கல்பிதம் ரஜ்ஜி சர்பவத் ஆனந்த பரமானந்த ச போத சத்வம் சுகம் சர. அனைத்து நிகழ்வுகளும் மறையக்கூடியவை என்று உணரும்போது நீங்கள் பாதிப்பு அடையாமல் இருப்பீர்கள். மகிழ்ச்சி என்ற ஆனந்த ஊற்று வெளிப்படும். இதுதான் நம்மளுடைய உண்மையான இயல்பு. இதுக்கும் ஒரு அழகான கதை இருக்குது. எப்படின்னா, ஒரு அடர்ந்த காடு, சரியா? அந்த காட்டில் ஒரு வழிப்போக்கன் தன் கையில் ஒரு சிறிய விளக்கை ஏந்தி கொண்டு நடந்து போயிட்டே இருக்கான். கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கும்போது தூரத்தில் ஒரு இடத்துல ஒரு பாம்பு சுருண்டு படுத்து இருக்குது. இவன் என்ன நினச்சிட்டான், ஸ்டாப் பண்ணிட்டான். நம்ம நடப்பயணத்தை ஸ்டாப் பண்ணி அந்த பாம்பு போட்டோம், ரொம்ப இறக்க சுபாவம் உள்ளவன் போல், பாம்பு போட்டோம் நம்ம அப்புறம் போகலாம், ஏன்னா உள்ளுக்குள்ளே இவனுக்கு பயம் இருக்குது, அதை தெரியாமல் இருக்கிறதுக்காகவே அது போட்டோன்னு இருக்கான். அது இவனோட பிடிவாதம் பிடிச்ச பாம்பாக இருக்கும் போல், இவன் நகர்ந்தா தான் அதுவும் நகரும் அப்படிங்கிற மாதிரி அது வேற படுத்தே இருக்குது. இவனுக்கு என்ன செய்யுனே தெரியல. 3 மணி நேரம் ஆச்சு, 4 மணி நேரம் ஆச்சு, அந்த இடத்த விட்டு அவன் நகரவே இல்லை. ஒரு பக்கம் பயம் அதிகமாயிட்டே இருக்குது, ஏன்னா இருள் சூழ்ந்தாச்சு இல்லையா, ஃபுல்லாக சூழ்ந்தாச்சு. அப்போ அந்த இடத்துல வேற ஒரு வழிப்போக்கன் ரொம்ப பவர்ஃபுல் டார்ச்சை கொண்டுட்டு வந்துட்டுருக்கான். அப்போ இவன் என்ன பண்ண, நில்லு நில்லு, அந்த இடத்துல பாம்பு இருக்குது. அப்படியா, எங்கே பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து டார்ச் அடித்து காட்டுறான். அது ஒரு கயறு.
இதை பார்த்த உடனே அந்த புதுசாக அந்த வழிபோக்கவன், இதை நினச்சா நீங்கள் பயந்தீங்க, இது கயிறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு போயிட்டான், தூக்கி போட்டு போயிட்டான். இந்த ஆள் இன்னும் அந்த பயத்துலேருந்தே வெளியில் வரல. ஏன்னா அவர் நின்றுட்டு இருந்த நேரம் அப்படி. அப்புறம் பார்த்து அவரே திருப்பி அந்த கயிறை தொட்டு பார்த்துருச்சே, நம்ம இந்த கயிறை பார்த்தா பாம்புன்னு நினச்சி பயந்தோம் அப்படின்னு நினச்சி தன்னை நினைத்து வெட்கி தலை குனிந்து நின்றார். பின்பு அதை நினைத்து சிரித்து கொண்டே தன்னுடைய நடப்பயணத்தை தொடர்ந்தார். தொடரும் போது என்னாச்சு, மறுநாள் காலம்பராச்சு. காலம்பரை ரொம்ப அழகாக இருக்குது அந்த காடு. இரவில் அந்த சூழ்ந்த காடை இருளில் பார்த்த காட்டியிருக்கும், பகலில் வெளிச்சத்திற்கு பார்த்த காட்டியிருக்கும் ரொம்ப அற்புதமாக அழகாக இருந்தது. இது போல தான் நாம் என்ன நினச்சிட்ருக்கோம், பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் தோணும் போது அதை வந்து தடைகள் வரும், பிரச்சனை வரும், தடை வரும். ஆனால் அதெல்லாம் எதிர்நோக்கி நம்மளோட வாழ்க்கை பயணத்தை கொண்டு போகணும். அதை விட்டுட்டு பயம் மனசில், இதை கொண்டு இப்படி நம்ம போனாச்சுன்னா நம்ம மாட்டிப்போமோ, இந்த பிரச்சனையிலேருந்து நமக்கு மீள வாய்ப்பே இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி நம்ம அந்த பயந்த உணர்வோடு பயணம் பண்ணோம்னா இந்த கயிறை பார்த்து பாம்புன்னு நினச்ச நிலமை தான் நமக்கும் வரும். பின்னாடி அந்த சம்பவங்கள் நடந்து முடிஞ்சப்புறம் அதை நினச்சி நம்ம பார்க்கும்போது நம்மளை அறியாமல் நமக்குள் ஒரு சிரிப்பு வருகிறமா? கண்டிப்பாக வரும். அதே தான் சொல்கிறாங்க, சரியா? அதேமாரி இந்த பிரபஞ்சம் மற்றும் இதில் நடக்கும் உலக நிகழ்வுகள் அனைத்தும் நம்மை சஞ்சலப்படுத்தும். ஆனால் இந்த உலகம் ஒரு விளையாட்டு மைதானம். அதில் நடக்கக்கூடிய யாவும் ஒரு கேளிக்கையாகவும் மாறும். இது எல்லாமே தற்காலிக மாய தோற்றம் என்று நாம் பார்க்க முடிந்தால் யார் என்ன சொன்னால் என்ன, நம்மளுடைய ஃபேஸில் ஸ்மைல் ஆட்டோமேட்டிக்காக வரும். பேரானந்தத்தோடு விழிப்புடன் நாம் நகர்ந்து கொண்டே போவோம். இப்போது எனக்கு என்னோடய பாட்டி நினைவு வந்துச்சு. எப்படின்னா, அவங்க சில செயல்கள் செய்யும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியம். என்னடா இவங்க இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு நினச்சி நான் வந்து நினச்சிருக்கேன். அது என்னென்னா, எங்கள் பாட்டி கொஞ்சம் குண்டு பார்த்துக்கோங்க, சரியா? பாட்டியால் ஆனால் என்ன பண்ணுவாங்க, குண்டு உடம்பாக இருந்தாலும் அவங்க ஒரு ரூம்லேருந்து வெளியில் வரும்போது வேகமாக போவாங்க, வேகமாக வேலையெல்லாம் செய்வாங்க, ஸ்பீடாக இருப்பாங்க. ஆனால் அவங்களோட குண்டு உடம்பு காரணமாக அடிக்கடி கீழே விழுவாங்க. கீழே விழுந்தா என்ன பண்ணுவாங்க, வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அடுத்த நிமிஷம் அவங்க எந்திருந்து உக்காந்துட்டு நல்லா சிரிப்பாங்க, நாங்களும் சேர்ந்து சிரிப்போம். இது இப்படியே அவங்க வாழ்க்கையில் தொடர்ந்துட்டே வந்தது.
இப்போ ஏன் சிரித்தார்? எல்லாரும் கீழே விழுந்து அழத்தானே செய்யணும், அவங்க ஏன் சிரித்தாங்க அப்படின்னு பார்த்தா, எத்தனை முறை விழுந்தாலும் அவங்க அழாமல் தன்னுடைய இயல்பான சிரிப்புலேயே இருப்பாங்க. ஒரு குழந்தைய பாருங்கள், ஒரு குழந்தை விழுந்ததுன்னா பெற்றோர்கள் பக்கத்தில் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதோட அழுகை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதுவே யாருமே இல்லைன்னா அது பாட்டுக்கு எந்திரிச்சு சூப்பராக போகும். இது போல தான் நாமளும் நம்மளோட வலியை உண்டாக்கும் எத்தகைய தீவிரமான உணர்வுகளையும் உங்கள் மனதின் ஆழம் வரை கொண்டு போனால் பிரச்சனை தான். அதை இயல்பாக விட்டுறணும், வந்தால் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு. அப்படி விடும்போது திருப்பி வேற பயணம், வேற பரிமாணத்தை நோக்கி நம்மளால் இயல்பாக செல்ல முடியும். இது பேரானந்த அனுபவமாக மாறும், நம்மளும் உணர முடியும். நாம் நமக்குள் என்ன நினைத்து கொண்டு இருக்கின்றோம்? ஓ, இப்படியெல்லாம் நம்ம நடக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நாம் பேசக்கூடாது, நாம் கண்டிப்பாக இதுலேருந்து விடுதலை அடைஞ்சே ஆகணும். அது எப்போது, எத்தனை நாட்கள், எத்தனை மாதம், எத்தனை வருடம்? நீங்கள் விடுதலை பெறணும் பெறணும்னு நினச்சிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விடுதலை கிடைக்காது. நீங்கள் பிணைக்கப்பட்டிருப்பது என்ன? அந்த நிகழ்வுகள் என்ன? அது ஒரு கற்பனை. வாழ்க்கையில் சரியான நபர், சரியில்லாத நபர்னு யாராவது இருக்காங்களா? ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம், நம்மளோட வாழ்க்கை பயணத்தில் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நபரை சந்திக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கூட பிரயாணம் பண்ணுறோம், அவங்க கூட நம்ம சந்தோஷமாக இருப்போம், நம்ம வாழ்க்கை பயணம் ஒரு ஸ்மூத்தாக போகும். அதே இது நம்மளோட பிடிக்காத நபரோட பயணம் பண்ணும்போது அந்த வாழ்க்கை ஒரு இரிட்டேட்டாக, ஒரு வெறுப்பாக மாறுது இல்லையா? இது எல்லாமே என்னதுன்னா, குருஜி நமக்கு ஏற்கனவே ஹாப்பினஸ் ப்ரோக்ராமில் சொன்ன மாதிரி தான், நல்லவன் கெட்டவன் யாருமே கிடையாது, சூழ்நிலைக்காக ஏற்ப அவன் நல்லவன் கெட்டவன் என்ற பெயரை பெறுகிறான். ஆனால் நமக்கு இது தெரியும் போது தான் நாம் உண்மையான சுதந்திரம் அடைகிறோம். இப்போ உங்களோட மனசு நிலை எப்படி இருக்குது? ஒரு இப்போ எக்ஸாம்பிள் எடுத்தோன்னா, நிறைய இப்போ முன்னோர்களெல்லாம் 108 வயசு 110 வயசெல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தாங்க, வாழ்ந்துட்டுருக்காங்க, இப்போவும் இருக்காங்க. அப்போ அவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பாங்க? வயோதிக வயதை அடைந்து தன்னுடைய எல்லா காரியங்களையும் ஒருத்தர் செஞ்சாதான் முடியுங்கிற அளவில் தான் அவங்க இருப்பாங்க. அந்த நேரத்தில் கூட, அந்த நொடியில் கூட அவங்க சுதந்திரம் அடைந்து விட்டதாக எண்ணி இருக்க வேண்டும். அந்த நேரத்திலையும் நான் உன்னை கஷ்டப்படுத்துகிறேன், நான் உன்னை சிரமப்படுத்துகிறேன், எனக்கு நீங்கள் எல்லாம் முக்கியம் அப்படிங்கிற உணர்வோடு பயணம் பண்ணக்கூடாது.
இதுக்கு பழமொழி சூப்பராக இருக்குது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான். உங்களை பற்றி எந்த விதமான சிந்தனைகளை நீங்கள் ஊக்குவித்து கொண்டு வாழ்கிறீர்களோ அதை நோக்கியே தான் உங்கள் பயணம் இருக்கும். இதுவே ஆதாரம், இதுவே இருப்பு நிலை. முன்னால் நடந்து முடிந்த நிகழ்வுகளின் கவனம் இருக்கணும். ஏன்னா நாம் அடுத்த தலைமுறைக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும். எப்படி நான் அந்த இடத்துல போகும்போது எனக்கு இந்த பிரச்சனை நடந்தது, கவனமாக இருப்பா அப்படின்னு சொல்கிறத மட்டும்தான் நம்ம செய்ய முடியுமே தவிர, மறுபடியும் அவர்கள் பாதை வேற நம்ம பாதை வேற என்ற கவனமுடன் நாம் பயணிக்க வேண்டும். இந்த உலகத்தில் உயிர் வாழும் புழு மற்றும் மற்ற உயிரினம் போல நாம் இருக்கோம் என்று நினைத்தால் அதுபோலவே இருப்போம். மாறாக உங்களை தெய்வீக தன்மையின் ஒரு பகுதியாக கருதினால் அதுபோலவே இருப்பீர்கள். அப்போது நம்மளுடைய வாழ்க்கை பயணம் ஆன்மீக பயணமாக இருக்கணுமா, இல்லைன்னா ஐந்தறிவு ஜீவராசிகளைப் போல இருக்கணுமா என்று நாம் தான் நம் மனதை உருவகப்படுத்தி இந்த கேமரா பதிவில் என்னது வரணும் என்ன வர வேண்டாங்கிறத நாம் தான் முடிவு பண்ணணும். இதோட தொடர்ச்சி இன்னமும் இருக்குது. அடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம். நன்றி கூறி உங்களோட ஆசீர்வாதத்தோட இந்த பயணம் குருவின் ஆசியோடு தொடரட்டும். ஜெய் குருதேவ். நன்றி, வணக்கம்.